உங்கள் வீட்டில் தீய சக்திகளோட நடமாட்டம் இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா, அதில் முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா, தூக்கம் வராமல் இருக்கிறது, குதிங்கால் எரிச்சல், அதே மாதிரி வீட்டுக்குள்ளே வந்து ஒரு துர்நாற்றம் வீசிக்கொண்டே இருக்கும். இதெல்லாம் இருந்துச்சுன்னா அடிப்படையில் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குன்னு அர்த்தம். அதை தாண்டி உறவுகளுக்குள்ள சண்டை சச்சரவு, எப்போ பார்த்தாலும் வாக்குவாதங்கள், பிரிவினையான ஒரு மனப்போக்கு, இதெல்லாம் இருந்து கொண்டே இருக்கும். உடல்நிலை வந்து ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் நல்லா இல்லாமல் படுத்த படுக்கையாகவே இருப்பாங்க. மருத்துவ செலவு வந்துகிட்டே இருக்கும். இதெல்லாம் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது, வருஷக்கணக்காக இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் கண்டிப்பாக அதை சரி பண்ணியே ஆகணும். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா, பால் அடுப்பில் வைக்கிற பால் வந்து பொங்கிக் கொண்டே இருக்கும், பாத்திரங்கள் கழுவாமல் இருக்கும், துணி துவைக்காமல் இருக்கும், முடக்கமான ஒரு சூழலில் அந்த வீடே இருக்கும், அட்டடை பிடிச்சிருக்கும், குப்பை கூளங்கள் வந்து ஒன்று சேர்ந்துருக்கும். ஏதோ ஒரு விஷயத்தில் அந்த வீட்டை வந்து முடக்குவதற்கான வேலைகளை இதெல்லாம் செஞ்சுட்டே இருக்கும். எத்தனை வேலைகளை பெண்கள் வந்து இழுத்து போட்டு செஞ்சாலும் வீட்டை வந்து ஒரு விஷயத்துக்குள்ளே கொண்டு வரவே முடியாது, ஓர்சல் பண்ண முடியாது. அப்படியெல்லாம் வந்து தவியாக தவிப்பாங்க. இதே பிரச்சனையாகும், இதே மன உளைச்சலையும் கொடுக்கும். அதே மாதிரி சமைத்த உணவை சரியான நேரத்துக்கு சாப்பிட முடியாது. சாப்பிடக்கூடிய நிலை வந்தாலும் கூட உடலுக்கு அது உபாதை கொடுக்கக்கூடியதாக மாறும். அப்போ இதெல்லாமே தொடர்ந்து குடும்பத்தில் இதெல்லாம் நடக்கக்கூடிய சூழல்கள் வரும் பொழுது ஒரே ஒரு விஷயந்தான் உங்களை வந்து நிச்சயமாக நல்வழிப்படுத்தும். அது என்ன அப்படின்னா, நீங்கள் முடங்காமல் இருந்து செயல்படுவது, தொடர்ந்து நீங்கள் எதிர்த்து போராடி கொண்டே இருக்கிறது. ஏன்னா அந்த நேரத்தில் வந்து உங்களை முடக்கி படுக்க வச்சிரும், சோர்வை உருவாக்கிரும், சோம்பலை உருவாக்கிரும். அந்த வேலையை அப்புறம் பார்த்துக்கலாம், அதை அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு ஒத்தி போடும் மனப்பான்மை இது உருவாக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்குள்ளே தோன்றிக்கொண்டே உங்களுடைய வேலை செய்ய விடாமல் உங்களை முடக்கி கொண்டே இருக்குதுன்னா நிச்சயமாக நீங்கள் விழிப்படைந்து முன்பை விட வேகமாக செயல்பட வேண்டும். இதுதான் முக்கியமான பரிகாரத்திலும் உன்னதமான பரிகாரமே. மற்ற எல்லாமே வந்து உங்களுக்கு சப்போர்ட் தான் பண்ணும். தெய்வத்தை அணுகுவது, மற்றபடியான விஷயங்களில் ஏதாவது வந்து சிறப்பான ஒரு தெய்வ அனுகிரகத்தில் வேண்டுதல் வைக்கிறது, கோயிலுக்கு போகிறது, அனுதினமும் வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து தெய்வத்தின் தொடர்புலேயே இருக்கிறது எல்லாமே உங்களை நல்வழிப்படுத்தி காப்பாற்றும். ஆனால் அதையும் தாண்டி இதெல்லாம் வந்து செயல்படணும் அப்படின்னா, தெய்வத்துடைய அனுகிரகம் பூரணமாக இருக்கணும் அப்படின்னா, நீங்கள் வந்து உங்களை சுற்றியுள்ள இடங்களையும் உங்களையும் உங்கள் மனநிலையையும் தெளிவாக வைத்து கொள்ள வேண்டும். நம்ம இப்பொழுது ஒரு விதமான ஒரு சூழலில் மாட்டி இருக்கிறோம். அதிலிருந்து நம்ம வெளியே வரணும். அதற்கு வந்து தெய்வத்துடைய துணை நம்மளுக்கு வேணும் என்றால் தெய்வம் முதலில் நம்ம வீட்டுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு கோட்பாடையும் ஒரு உறுதிமொழியும் நீங்கள் எடுத்துக்கணும். உறுதியான மனநிலை இருந்தால் மட்டும்தாங்க இதை செய்ய முடியும். ஏனென்றால் அந்த மனசு எப்பொழுதுமே உடைஞ்சு என்னடா வாழ்க்கை, ஏதுடா இது, என்னத்தை பண்ணி என்ன பண்ணுறது அப்படின்னு முடங்கிக் கொண்டே இருக்கும். இந்த மாதிரி எண்ணங்கள் மேலோங்கி மேலோங்கி மொத்தமாக உங்களுக்கு ஒரு சோர்வையும் ஒரு மனப்பிறழ்வையும் மனநிலை மீது இல்லாத ஒரு வாழ்க்கையும் கொடுக்கக்கூடிய சூழலில் சுற்றியுள்ள உறவுகள் மேல் நம்பிக்கையே இல்லாமல் போயிடும். எல்லாத்து மேலே எரிஞ்சு விழுகிறது, அவர்கள் சொல்வதை கேட்பதில்லை, நல்லது கெட்டதாகவும் கெட்டது நல்லதாகவும் தெரிகிறது. நமக்கு வேண்டியவர்கள் நல்லது சொன்னாலும் கூட அவர்கள் கூட வாக்குவாதத்துக்கு போகிறது, நல்லதை ஏற்றுக்கொள்ளாத மனநிலை, இது எல்லாமே நமக்குள்ளே இருக்குங்கிறத நம்ம புரிந்து நம்மளையே நம்ம உணர்ந்து அதை நமக்குள்ளே நாம் முதல் சரிப்படுத்தக்கூடிய வேலைகளை நாம் ஏற்படுத்தினால்தான் அது உள்ளே சென்று வேலை செய்யாமல் இருக்கும். அதுதான் விஷயம். இப்போ வீட்டுக்குள்ளே வந்த அந்த தீய சக்தி நமக்குள்ளே உடலுக்குள்ளே போயிடக்கூடாது. நம்மளுடைய எண்ணங்களுக்குள்ளேயும் நம்மளுடைய மொத்த நம்மளை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே அது வந்து கொண்டு செல்லக்கூடாத அளவிற்கு நாம் வலுவுள்ளவர்களாக இருக்கணும்னா அதை எதிர்த்து போராடுவதை விட நாம் தெளிவாக இருந்து கொள்ள வேண்டும். நம்ம சுத்தபத்தத்தோட நம்ம தெளிவான மனநிலையில் நம்மளை சுற்றி ஒரு தீய சக்தி சூழ்ந்துள்ளது, நம்மளுக்கு நேரம் சரியில்லை, நம்மளுடைய குடும்பமே இப்பொழுது ஒரு நிலையில்லாத தவிப்பில் இருக்கிறது அப்படின்னா நம்ம பொறுப்புடன் நடந்துக்கணும். நம்ம குழந்தைகளுக்கு புரிய வைக்கணும், கணவனுக்கு புரிய வைக்கணும், கணவன் மனைவிக்கு புரிய வைக்கணும். அப்போ இதெல்லாம் வந்து ஒன்றிணைந்து செயல்பட்டால்தான் இந்த சக்தியை வீரியத்துடன் நாம் வந்து எதிர்த்து போராடி வெளிவர முடியும் அப்படிங்கிற அந்த உறுதியான நிலைதான் உங்களை காப்பாற்றும். அதற்கு பிறகு தெய்வத்தினுடைய அனுகிரகமும் தெய்வத்துடைய சக்திகளும் தெய்வத்துடைய ஆகப்பெரிய நல்ல கைங்கரியங்களும் உங்களை காப்பாற்றக்கூடியதாக இருக்கும். அதற்கு தெய்வம் உங்கள் வீட்டுக்குள்ளே வரணும் அப்படின்னா வீடு வாசலை சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். துணிகள் அழுக்காக இருக்கக்கூடாது, முடங்கி போகக்கூடாது, முடக்கு வாசம் வந்து அந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாது. எப்பொழுதுமே வந்து மாலை நேரத்தில் துவைத்து காய போடுபவர்கள் வீட்டில் தீய சக்திகள் உடனடியாக வந்து அங்கே தங்கிவிடக்கூடிய சூழலை உருவாக்கும். அதே மாதிரி குப்பைகளை ஒதுக்கி மூலையில் தள்ளுவது, பால் பொங்க விட்டு அப்படியே அந்த அடுப்பை வந்து கழுவாமல் அப்படியே வந்து அதோட அந்த உணவு விரயங்களாகி அது வீணாக கெட்டு அதே இடத்தில் அப்படியே கிடப்பது. அதே மாதிரி பாத்திரம் கழுவும் இடத்தில் பாத்திரங்கள் கழுவாமல் முடங்கி அப்படியே வந்து நிறைந்து கிடப்பது. துணியை வந்து துவைக்கணும்னு ஊற போடுவாங்க, ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா துவைக்க மாட்டாங்க. அது ஒரு 2 நாள் 3 நாள் அப்படியே வந்து ஊறிட்டே கிடக்கும். அது ஒரு மொக்க வாசம் அடித்து அந்த நாற்றத்தினால தீய சக்திகள் வந்து ரொம்ப சூப்பராக வேலை செஞ்சு அது எங்கேயுமே போகாது. இதுதான் நம்மளுக்கு சரியான இடம்னு அங்கேயே படுத்துக்கும். அப்போ நீங்கள் வந்து எல்லா இடத்துலையுமே அது வந்து பரவி கிடப்பதற்கான வாய்ப்புகளை நீங்கள் தான் ஏற்படுத்துகிறீங்க. அப்போ நல்ல விஷயத்தை தேடி தேடி நாம் செய்யும் பொழுது அது நற்பலனை கொடுக்கிறது. நாம் நம்மளை செயல்படாமல் நம்ம முடங்கி நம்ம வேலைகளை ஒத்தி வைக்கும் பொழுது அந்த வேலை பளு மொத்தமாக குப்பையாக மாறி கூலமாக மாறி மொத்த வீடுமே ஒரு சாக்கடை நிலைக்கு வரக்கூடிய நிலையில் அங்கே என்ன இருக்கும் சொல்லுங்கள்?
தீய சக்திகள் எளிமையாக உள்ளே வந்து அந்த வீட்டை கபலீகரம் செய்துவிடும். அப்புறம் நோய் அண்டிரும், குடும்பத்தில் பிரச்சனை வரும், உறவுகளுக்குள்ள கருத்து வேறுபாடு வரும், கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வரும். சண்டை கட்டிட்டு போகிற கணவன் எப்படி போய் ஒரு இடத்துல வேலை செஞ்சு சம்பாதிப்பான் சொல்லுங்கள்? வாக்குவாதம் வரும். இப்படியே இருக்க இருக்க கணவன் மனைவிக்குள்ள விரிசல் ஏற்பட்டு சம்பாதிக்கக்கூடிய ஆண் அங்கே முடங்கி போய் விடுவான். தீய பழக்கங்களுக்கு ஆளாகி விடுவான். எதுக்குடா வீட்டுக்கு போனால் வந்து ரொம்ப பஜாரி மாதிரி கத்துறா, அது இதுன்னு சண்டை வருது, சச்சரவு வருது, பெரிய வாக்குவாதம் வருது, எதுக்கு வீட்டுக்கு போகணும் அப்படின்னு தீய நண்பர்களுடைய பழக்கத்துக்கு போய் அப்புறம் மிட் நைட்டில் வர்றது, நடுஜாமத்தில் வீட்டுக்கு வர்றது, அப்படியே வந்து படுத்துட்டு சாப்பிடாம கொள்ளாமல் குளிக்காமல் பல்லு விளக்காமல் அப்புறம் வெடியால் எந்திரிச்சோன்னே மறுபடியும் சண்டையை ஆரம்பித்து, அல்ல அந்த இரவே சண்டையை ஆரம்பிச்சிடும். அப்புறம் சண்டையோடு ஓடி ஒடியாந்து அப்புறம் என்ன வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? குழந்தைகள் எப்படி இருப்பாங்க, அங்கே எப்படி படிப்பாங்க, எப்படி வந்து அவர்களுக்கு எண்ணங்களில் செயல்களில் சிந்தனைகளில் நல்ல பழக்க வழக்கங்கள் வரும்? பெற்றவங்களே அடிச்சுட்டு கிடக்குறாங்க, சண்டை போட்டு கிடக்குறாங்கன்னா அந்த குழந்தைகள் அதே நிலைக்கு தான் தள்ளப்படும். மீண்டும் அந்த குழந்தைகளோட வாழ்க்கை இந்த குப்பைகோலத்துக்குள்ளே தான் போகும். அதனால் பெற்றோர்கள் கவனமுடன் இருந்து இந்த மாதிரியான செயல்களில் அந்த சூழல் நம்ம வீட்டுக்குள்ளே இருக்குன்னு தெரிஞ்சிட்டா மற்றவங்க மேலே பழி போடாமல் சண்டை சச்சரவு இல்லாமல் எல்லோரும் ஒன்றிணைந்து அந்த தீய சக்தியை விரட்டி அடிப்பதற்கான வேலைகளை செய்யுங்க. அதில் முக்கியமானது உங்களை நீங்கள் பலமாவுள்ளவர்களாக உறுதியுள்ள மனதில் எந்த பயமும் இல்லாமல் தெளிவான மனநிலையில் இருக்கணும். அடுத்தது உங்களை சுற்றி இருக்கக்கூடிய வீடு வாசலை சுத்தபத்தமாக வச்சுக்கணும். அப்புறம் கோபதாபம் இல்லாத வார்த்தைகளை பேசி குடும்பத்தில் அனுசரணையுடன், ஒருவர் கோவப்பட்டாலும் கூட ஏன்னா தூண்டிவிடும், எல்லாத்தையுமே தூண்டிவிடும். குழந்தைகளை தூண்டிவிடும், புருஷனை தூண்டும், பொண்டாட்டியை தூண்டும், அப்பன் அம்மாவை தூண்டிவிடும். எல்லாத்துக்குமே சண்டை செய்வதற்கான வாய்ப்புகளை அது உருவாக்கி கொண்டே இருக்கும். அதையெல்லாம் வந்து எதிர்த்து போராடி புரிந்து கொண்டு எல்லோரும் நம்ம வீட்டுக்குள்ளே பெரிய பிரச்சனை இந்த சில ஆண்டுகளாக நடந்துகிட்ருக்கு, அதனால் நம்மெல்லாம் சேர்ந்து அதை விரட்டணும்னா எல்லோரும் இப்படித்தான் இருக்கணும்னு உட்கார்ந்து பேசி அதை தெளிவாக ஒரு டிஸ்கஸ் பண்ணி அதிலிருந்து வெளிவருவதற்கான முயற்சிகளில் ஒன்றிணைந்து போராடுங்கள். சுத்தபத்தத்தோடு இருந்தீங்கனால தெய்வம் உள்ளே வருங்க. குலதெய்வ கோயிலுக்கு போங்க. தெய்வ கட்டுக்கள் இருக்குது என்று சொல்கிறார்கள். தெய்வத்தையெல்லாம் கட்டி போட முடியாதுங்க, நம்மளை கட்டி போட்டு விடுவார்கள். தெய்வத்திடம் நம்ம போகாமல் நம்மளுடைய வேண்டுதல் தெய்வத்துக்கிட்ட போய் அணுகாமல் இருப்பதற்கு நம்மளை கட்டி போட்டு விடுவார்கள். அதனால் நம்மளுடைய கட்டுக்களை நாம் உடைக்க வேண்டும் என்றால் நாம் தான் செயல்படணும். நாம் தான் வந்து நல்லபடியாக வாழக்கூடிய சூழல்களை அமைச்சுக்கணும். சண்டை சச்சரவு இல்லாமல் இருந்துக்கணும். மகாலட்சுமியோட அனுகிரகம் வீட்டில் தங்குவதற்கான யோகமான ஒரு சூழலை அமைத்து கொள்ள வேண்டும். இதுதான் தீய சக்திகளிடமிருந்து நாம் நம்மை காப்பாற்றிக் கொள்வதற்கான ஒரு முக்கியமான, மிக மிக முக்கியமான அடிப்படை. இந்த அடிப்படை இருந்தால் மட்டும்தான் இந்த தீய சக்திகளுடைய பிடியிலிருந்து வெளியே வர முடியும்.
மீண்டும் வேறொரு பதிவில் சின்ன சின்னதாக நீங்களே வீட்டில் செய்யக்கூடிய பரிகாரங்களை உங்களுக்கு சொல்கிறேங்க. அதை செய்தும் இந்த விஷயங்களில் நீங்கள் மேம்பட்டு உங்களுடைய வாழ்க்கையை கட்டமைச்சு கொள்ளலாம். நன்றி, வணக்கம். குருவே சரணம். தை மாசாணியை போற்றி போற்றி.